அனைவருக்கும் வணக்கம். Ennore Today சேனலுக்காக உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் சந்திக்கவிருக்கும் பிரபலம் பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சார பிரிவு மாநில தலைவர் திரு குமரி கிருஷ்ணன்ஜி அவர்களை. மத்திய அரசின் நலத்திட்டங்களான ஆவாஸ் யோஜனா, ஜல்ஜீவன் திட்டம் போன்ற பெயர்களை எல்லாம் மாநில அரசு புதிய பட்ஜெட்டின் மூலம் அனைவருக்கும் குடிநீர் ஆக்கும் திட்டம், ஆனால் கலைஞரின் வீடு கட்டும் திட்டம் என ஸ்டிக்கர் ஒட்டுகிற வேலையை வந்து இறங்கியிருக்கிறதா? பிரதமர் பொதுக்கூட்டத்தில் இதையெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற வேலை என்று மாநில அரசை குற்றம் சாட்டுகிறாரே, அதில் உண்மைத்தன்மை ஏதாவது இருக்கிறதா?
பிரதமர் நரேந்திர மோடி அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு இது அரசு மறுப்பு தெரிவிக்கலை.
தெரிவிக்கல.
அதுக்கு ஏதாவது ஒரு கருத்தாவது சொல்லணும், சொல்லலை. அது பெரிய ஃப்ராடு. ஃப்ராடு பண்ணுறோன்னு நம்ம சொல்கிறோம்.
அப்ப அது உண்மைதான்.
ஆமாம், ஃப்ராடு பண்ணுறோன்னுக்கிட்டு பிரதமர் சொல்கிறாரு, பிரதமர் சொல்லியிருக்கிறாரு.
ஆமா.
பிரதமர் சொன்ன பிறகு அது வந்து ஐயா தாழ்மையாக கருத்து தெரிவிச்சுக்கிறோம், நாங்கள் அப்படி செய்யலை ஐயா, அப்படி ஏதாச்சும் இருந்தால் தவறுதலாக நடந்திருக்கும், மன்னிச்சுக்கிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லணும் இந்த முதலமைச்சர். எல்லா மாநில அரசுகளும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்குது. மத்திய அரசினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் மாநில அரசுகள் இயங்குது. மத்திய அரசினுடைய தலைமை ஏற்கக்கூடிய அந்த அரசியல் கட்சி, அந்த தலைமை நிர்வாகிக்கு, அந்த பிரதம மந்திரிக்கு கட்டுப்பட்டது தான் எல்லா மாநில நிர்வாகமும். அதனால தான் பிரதம மந்திரி வந்தால் மாநில அமைச்சரும் மாநில கவர்னரும் போய் நின்று கும்பிடுவாங்க. ஏரோப்ளேன்லேருந்து இறங்கும் போதே கும்பிடுவாங்க, வரவேற்பாங்க. ஐயா எங்களுக்கு உத்தரவு என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த திமுக அரசு, இந்த ஸ்டாலின். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்ககிட்ட எந்த திட்டமும் கிடையாது. இவங்க திமுகவுடைய திட்டம் தான் என்ன, கொள்கை என்ன? திமுகவுடைய கொள்கை நீட்டு ஏதாச்சும் திமுக காரன் பத்திரிக்கையிலே பார்த்தீங்களா நீங்கள்?
கொலை கொள்ளை.
அவங்களுடைய பத்திரிக்கை முரசொலி, அந்த திமுக காரன் பத்திரிகையில் கூட திமுகவினுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு போட்டதே கிடையாது. நாங்கள் வருங்காலத்தில் இதை மாதிரி கொண்டு வருவோம் இந்த நாடை அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்களா? அப்படி சொன்னதே கிடையாது, கிடையவே கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா பணம். அவன் என்ன நினச்சிக்கிட்டான், அரசியல்னாலும் ஒரு சம்பாத்தியம்தான், எல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பணம் சம்பாதிக்கிறது தான் கொள்கை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க அவங்க. ஆனால் பணம் சம்பாதிப்பது தான் திமுகவின் கொள்கை அப்படின்னு எழுதுனா போலீஸ்காரன் வந்து கைது பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு பயந்துக்கிட்டு எழுத மாட்டாங்க. ஆனால் அதுதான் செஞ்சிட்ருக்காங்க. அதே நேரத்தில் நாங்கள் தமிழ்நாட்டை இம்மாதிரி மாற்றுவோம், அதுதான் எங்கள் கொள்கைன்னையும் சொல்ல மாட்டாங்க. அப்படி அப்படியே அவங்க இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நான் எந்த ஒரு துண்டு பேப்பர்லேயும் பார்த்தது கிடையாது. திமுக கொள்கை கிடையாது. திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அது என்னென்னா பணம் சம்பாதிக்கிற அந்த ஒரே ஒரு கொள்கை தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனாலும் ஏதாவது செய்யணும்ல செய்யணும்ல ஒன்றும் நம்ம செய்யலைல்ல. அதனால் மத்திய அரசு செய்கிறத நாங்கள் தான் செய்கிறோம் அப்படின்னுக்கிட்டு ஒவ்வொரு மத்திய அரசினுடைய திட்டத்துக்கும் கலைஞர் கனவு இல்லாம், அது ஆயுஷ்மான் பாரத். ஆயுஷ்மான் பாரத்னா வீடு இல்லாதவங்க மத்திய அரசு வீடு கட்டி தருது. வீடு ஐம்பது லட்சம் செலவு பண்ணி ஒரு கோடி செலவு பண்ணி வீடு கட்டினா கூட ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயை மத்திய அரசு தந்துடுது. தாய்மாமன் சீதனம் மாதிரி. அதுதான் மத்திய அரசினுடைய ஆவாஸ் யோசனா திட்டம். அதை வந்து கலைஞர் கனவு திட்டம்னு இவர் வெட்டிக்கிறார் ஸ்டிக்கரு. இதை வந்து அண்ணா மக்கள் தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு பண்ணார், பாரதிய ஜனதா கட்சி குற்ற குற்றச்சாட்டு பண்ணுது. அடியன் கூட நிறைய மேடைகளில் பேசியிருக்கேன். நம்ம எல்லாரும் பிஜேபியில் எல்லாருமே இதை கண்டிச்சுட்டு இருக்கோம். இப்போ பிரதமரே வந்து கண்டிச்சிருக்கிறாரு, சொல்கிறாரு இது தப்புன்னு சொல்கிறாரு, இப்படி ஸ்டிக்கர் ஓட்டுறது தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதோட பிரதமர் இன்னொன்னையும் சேர்த்து சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, நாங்கள் இப்போ ம மத்திய அரசு இந்த மாநிலத்துக்கு தேவையான விஷயங்களெல்லாம் செஞ்சு தந்துடுறோம், அனைத்து திட்டங்களையும் கொண்டு வர்றோம். ஒரு நாங்கள் இப்போ வந்து பதினோரு லட்சம் கோடிக்கு திட்டம் கொண்டு வந்திருக்கோம் இந்த பத்து வருஷத்தில், எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றோம், நாங்கள் நேரடியாக பண்ணிடுறோம். அதனால திமுக காரங்களுக்கு வயிற்று வலியாக இருக்குது. ஏன்னா அவங்க கையில் பணம் வரல, பணம் வந்தால் அதில் கொள்ளையடிக்கலான்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கையில் பணத்தை வர விடாமல் நாங்கள் நேரடியாக மக்களுக்கு கொடுத்துட்றோம், அதனால் அவங்களுக்கு வயிற்றுல புளி வயிற்றுல புளியை கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பேசியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது திமுகவை அதாவது மக்களுக்கு புரியும். என்னன்னா மோடிக்கு எதிராக ஒரு அலை இருக்குது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க, இருந்தது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இவனுங்கெல்லாம் கருத்து கணிப்புலலாம் அதெல்லாம் அப்படி கிடையாது. மோடிக்கு எதிரான அலை கிடையாது. அது என்ன விஷயம்னா பொய்யை நம்பக்கூடிய கூட்டம். திமுக சொல்லக்கூடிய பொய்யை, ஊடகத்தில் சொல்கிற பொய்யை, பத்திரிகையில் சொல்லக்கூடிய பொய்யை அப்படியே நம்புகிற கூட்டம் அதிகமாக இருந்தது. இப்போ அப்படி நம்புகிற கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால அதை மீண்டும் குறைய வைக்கணும். அதாவது பொய்யை நம்புறவங்களுடைய எண்ணிக்கை குறையணும், உண்மையை பரப்பணும் அப்படிங்கிற அடிப்படையில் பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறாரு. மெத்த பாராட்ட வேண்டியது திமுகவை நான் கேட்கிறேன், நீங்க நரேந்திர மோடியினுடைய உரைக்கு எதிர்ப்பு தெரிவிங்க அல்லது மன்னிப்பு கேளுங்க. என்ன என்ன திட்டங்கள்லாம் மத்திய அரசினுடைய திட்டத்துக்கு உங்க பேர் வச்சிருக்கீங்களோ அந்த ஸ்டிக்கரை கிழியுங்க. இதை செய்ய வேண்டும் என்று நான் திமுக அரசு கேட்டுக்கொள்கிறேன்.